Hi friends, welcome to kurinji dot com. இப்போ இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாச்சொலைகளை வச்சு நல்லா சுவையான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில சமயம் பலாச்சொலை பார்த்திங்கன்னா இனிப்பு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள சொலைகளை வச்சு கூட நம்ம இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு பத்து சொலை எடுத்திருக்கேங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பத்து எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் சொலையாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் நம்ம அளந்து எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த சொலையில் இருக்கிற விதையை மட்டும் எடுத்துகிட்டு அந்த சதை பகுதியை மிக்சியில் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காமல் நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடைங்களில் கூட கிடைக்காது. இந்த சீசனில் ஒரு முறையாவது இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. இந்த வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பலாசொலை விழுதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. அதே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இந்த சுளையோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம எந்த ஒரு ஃப்ளேவரும் சேர்க்கலை, அதாவது ஏலக்காய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த பலாசொலையோட ஃப்ளேவரும் அந்த கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தளர்வாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஈடு ஊற்றி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான பதம் வந்துடும். இப்போ இதை ரவை சேர்த்துருக்கிறதுனால இதை அப்படியே நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த திக்னஸ்க்கு இருக்கணும். இப்போ இதை குழிப்பணியார சட்டியில் நம்ம குழிப்பணியாரமாக ஊற்றி எடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி குழிப்பணியாரமாக ஊற்ற பிடிக்கலன்னா நீங்கள் பேன் கேக் மாதிரி நம்ம கோதுமை மாவில் வாழைப்பழம் சேர்த்து பேன் கேக் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேன் கேக் மாதிரி தோசை தவாவில் ஊற்றி கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா பந்து பந்தாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த பலாசொலையோட வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எல்லா குழியிலையும் மாவு விட்டுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் இருக்குது. வாசனையும் கமகமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் அந்த மேல் லேயர் பார்த்திங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக நல்ல ஒரு கலரில் வரும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் விட்டு சுட்டிருக்கேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யில் சுட்டு எடுத்தாலும் அதோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போட்டும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ இது நல்லா அந்த ஓரங்களும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சீசனில் கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்திருக்கு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்த மாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஈடு வருங்க. ஏன்னா நம்ம கா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ஒரு கப்பு ரவையும் சேர்த்துருக்கோம், ஒரு கப்பு கோதுமாவும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஈடு ஊற்றி எடுக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மாவோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. பலாசொலை பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு பத்து சொலைக்கிட்ட சேர்த்துக்கலாம். அதே கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு நாலு அஞ்சு சொலை சேர்த்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. மேல் லேயர் அவ்வளோ கிறிஸ்பியாக உள்ளே நல்ல சாஃப்டாக இருக்கக்கூடிய இந்த பலாப்பழம் அப்பம் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.